நீங்கள் கூடி விளை யாடிடுங்கள் மைத்துனாரே.
கும்பலான கோட்டையில மைத்துனாரே நாங்க கூடி விளையாடி வாரோ மைத்துனார.
நமது அத்தா அத்தா
கும்பலான கோட்டையில மைத்துனாரே நாங்கள் கூடி விளையாடி வாரோ மைத்துனாரே.
நமது பட்டூரி கோட்டையில மைத்துனார நீங்கள் பதனமாக பார்த்திருப்பாய் மைத்துனார.
நமது பத்துருதான் கோட்டையிலே மைத்துனாரே நாங்கள் பாங்குடானே இருந்து வாரோ மைத்துனாரே.
அத்தான், இப்படியெல்லாம் நான் அண்ணவனுக்கு சத்தியம் சென்ற பிறகு தாங்கள் மட்டிலும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் நமது பட்டூரு கோட்டையிலே பதனமாக இருக்க வேண்டும் அத்தான்.
ஆகட்டும் மைத்துனா, ஆகட்டும் அத்தான்,
நான் சென்று அண்ணவனுடைய சத்தியத்தை அது சீக்கிரமாக முடித்துவிட்டு நம்முடைய பட்டூரு கோட்டைக்கு வந்து சேர்கிறேன்.
ஆகட்டும் மைத்ரா.
ஆகட்டும் அத்தான்.
செம்பகல் ஆசாரி சத்தியத்தை முடித்துவிட்டு பட்டூர் கோட்டை வந்து சேருவாய்.
சரி, ஆகட்டும்.
வெற்றி உனக்கு. நீ வரும் வரையில் பட்டூர் கோட்டையில் ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் இருக்கின்றோம் மைத்ரா.
அப்படி ஆகட்டும் அத்தான்.
சென்று வாருங்கள் மைத்ரா, சென்று வாருங்கள்.
அப்படியே நான் சென்று வருகிறேன். சென்று வருங்கள். இப்பொழுது நான் என்னுடைய அத்தாவுக்கு புத்திமதிகளை சொல்லிவிட்டேன். எங்களுடைய வையவலை சாம்புகளை அழைத்து அன்னவரிடத்திலும் புத்திமதிகளை சொல்லிவிட்டு பிறகுதான் அண்ணன் செம்புகுளம் ஆசாரிக்காக நான் சத்தியம் சொல்ல வேண்டும். இதோ நான் அழைத்து வருகிறேன், வையவலை சாம்புகனை அழைத்து வருகிறேன். யார் அங்கே?
மகாராஜா.
என்னுடைய வீரமாக சாம்புகன் அந்த என்னுடைய அரண்மனையில் சரிமூலை பாரசமாக காவல் பார்த்துக் கொண்டிருப்பார்.
சரி,
அன்னவரை நான் அழைத்ததாக அது சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே பாருங்கள்.
சரண சரண சாமி தாழ்வணிந்த சரண,
புண்ணியர் சரணம்.
பொறுமை பொறுத்த முறை பொற்பாத சரணு,
நமது கோபமுள்ள நமது கோபமுள்ள சின்னாண்டர்க்கு கொடி கொடி சரணம்.
கோபமுள்ள சின்னண்டர்க்கு கோடி கோடி சரணு,
நமது உத்தமிதான் தங்கையர்க்கு உற்பாத சரணம்.
அவை உத்தமிய தங்கையர்க்கு பொற்பாத சரணு,
நமது மதி பத்தினிதான் தங்கையர்க்கு பங்குடனே சரணமா.
பத்தினியே தங்கையர்க்கு பாங்குடனே சரணம்.
மதி ஆனை வாடு சேனைக்கெல்லாம் அத்தனையும் சரணமா.
ஆடே பல சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணம்.
நமது குதிரை வாடேன் ஆண்டவ குதிரை வாடேன் சாமி குதிரை வாடு சேனைக்கெல்லாம் கும்பிட்டேனே சரணமா.
குதிரை படையே சேனைக்கெல்லாம் கும்பிட்டனே சரணம்.
நான் தான் வெட்டி கொடி வெட்டி கொடி காலடிக்கும் வீரவாகு சரணமா.
வெற்றி காடி காலடிக்கும் வீரபாகு சரணே.
சாமி சரண சரண சாமி தாழ்வனிதை சரண
ஏ சரண சரண சாமி தாழ்வணிந்த சரணே.
சாமி பொறுமை பொறுத்தவரே புண்ணியரே சரண. அகட்டு வாட்டமா இருந்தாலும் நான்கு தள வாசலுக்கு நன்றாக காவல் செய்து கொண்டிருக்கிற தருணத்தில் அதை சீக்கிரமாக கோட்டையில் இருக்கின்ற ஆசிரியனை விட்டு அழைத்த காரணம் தெரிவிக்கப்பட்ட சாமி.
வீரபாகு, சரி சரி வீரபாகு, தாங்கள் அழைத்த விவரம் என்னவென்று இதோ தெரிவிக்கின்றேன்.
ஆண்டவா
சற்று கவனமாக கேட்க வேண்டும் வீரபாகு.
ஆகட்டும் சாமி.
மேட்டூரை சேர்ந்த அருமை ஐயா ஊரு நாய்க்கர் பாண்டியண்ணா அவர்கள் எனக்காக ஐம்பது ரூபாய் அன்பு காணிக்க வழங்கியுள்ளார். அன்னவர் குடும்பம் இந்த பொன்னர் சங்கருடைய புகழ் பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றிகள், வணக்கம். அத்தவு கணகம் சொல்லிய அத்தவு கணகம் சொல்லி அழகு பொல்லாண்ட வரும் சத்தியம் போவோம் என்று சமுத்தரை சம்மதித்து இந்த புத்திராயான வீரா இப்போகனுக்கு எது சொல்வேன்? ஆ
ஆண்டவா
போகணக்கேது சொல்வேன் நான்.
வீரவாகு, இப்பொழுது நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்க வேண்டும்.
சாமி.
ஏனென்றால் நேற்றைய தினம் அந்த செக்கணம் திருக்கணம் அறிக்கொழுது பார்வேந்தன் மாணிக்க தட்டாத்தி மகன் செம்பகுளம் ஆசாரியனவன் ஒரு மரக்காலை கொண்டு வந்து என்னிடத்திலே கொடுத்து பத்திரமாக வைத்திருங்கள் என்று கொடுத்தான்.
சரி சரி
அண்ணவனுடைய மரக்காலை வாங்கி நான் என்னுடைய அரண்மனையில் வைத்திருந்து விடிந்தவுடனே மரக்காலை எடுத்துக் கொடுத்தேன். ஆனால் அண்ணவனோ நான் கொடுத்ததோ பன்னீராயிரம் திரவியத்திற்கு செய்த பொன்னாளி பொன்மரக்கால், தாங்கள் கொடுப்பதோ இப்பொழுது கொட்டவர்த்து அளக்கக்கூடிய பொத்த மரக்கால் என்று கூறிக்கொண்டு என்னுடைய வம்புகள் பேசி வாது தர்க்கங்களை புரிந்து என்ன செய்து விட்டான் தெரியுமா?
சரி கூறப்பட்ட சாமி.
சதிகர தட்டனிக்கு சத்தியம் போய் வரேன் வீரபாகு.
சதிகர தட்டனுக்கு சத்திய பொய்பாரேன் வீரவாகு.
அந்த சதிகர தட்டனுக்கு சத்தியம் போய் வரேன் வீரபாகு.
அங்கே சதிகார தட்டனுக்கு சத்திய பொய்பாரேன் வீரவாகு.
வெற்றி வெள்ளாங்குளம் மீண்டும் நான் போய் வாரேன் வீரபாகு.
ஆண்டவா
அங்கே வெற்றி விழாங்குளம் என்று நான் வைபாரேன் வீரவாகு.
அந்த வெற்றி வெள்ளாங்குளம் மீண்டும் நான் போய் வாரேன் வீரபாகு.
அங்கே வெற்றி வெள்ளாங்குளம் என்று நான் வைபாரேன் வீரவாகு.
வீரபாகு, அன்னவனுக்காக நான் அந்த வடதேசமாக வாகு பொன்னவனத்தில் சென்று அந்த வெள்ளாகுளத்தூர் குமிழியில் பதினாறு குமிழிக்கு நடுக்குமிழியில் பதினாறு குமிழிக்கு நடுக்குமிழியில் வெங்கக்கல் குமிழியில் உள்குமிழி புகுந்து பிற குமிழி வழியாக சத்தியம் வருகிறேன் என்று நான் வாக்குறுதியை கொடுத்து விட்டேன்.
சாமி. சரி
அதனால் அன்னவனுக்கு நான் சத்தியம் கொடுத்து வேண்டும். வீரபாகு, வீரபாகு, உண்மைதான்,
ஆண்டவா, என்ன தெரிவிக்கின்றார்கள்? அந்த சக்கர திருக்கணம் அருகு மறிக்கொண்டு மாணிக்க தட்டாச்சி விட்டெடுத்த செம்போல ஆசாரிக்காக சத்தியம் செல்கின்றேன் என்று கூறுகின்றாயா?
சத்தியம் செல்ல வேண்டும், உண்மைதான் வீரபாகு.
இந்த பூமியில் முளையடித்தால் விண்ணப்பம் நேரும் என்று அந்த பாரமில் முளையடிக்கூடிய பனிரெண்டு யானை பலப்படுத்த வீரமாக சாம்புக நான் இருக்க தாங்கள் செல்வதா?
சரி
வேண்டாம் ஆண்டவா வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள் சாமி.
வீரபாகு,
உண்மைதான். வேண்டாம், நீ போக வேண்டாம், விதமாக போய் வரேன் சாமியாரே.
வேட்டனை போக விட விதமாக போய்பாரு அண்டபாரு.
மலனை கொண்டு செத்தவாறு ஆண்டவாரே.
கொண்டு செய்பவரே அண்டபாரு.
அந்த ஆசாரி சத்தி அடி என்ன போய் ஆண்டவாரே.
அண்டபாரு. ஏ ஏ ஏ வாய் வாய் ஏய்
தடுக்க விட விட்டு விடுங்கள். ஆண்டவன் மெய்யென்ற வார்த்தையை பொய் என்று சொல்வானே ஆண்டவாரே.
ஏய் மையன வார்த்தையை பையனு சொல்வனே அண்டபாரு.
அவன் மெய்யென்ற வார்த்தையை பொய் என்று சொல்வானே ஆண்டவாரே.
மையன வார்த்தை பையனு சொல்ல அண்டபாரு. ஏ ஏ ஏ
வீரபாகு, என்ன தெரிவிக்கின்ற
சாமி தடுக்க வேண்டாம், விட்டு விடுங்கள், சென்று வருகின்றேன்.
அண்ணவனுடைய சத்தியத்தை நான் செய்து முடித்து வருகிறேன் என்று கூறுகின்றையே வீரபாகு.
உண்மைதான் சாமி, தடுக்க.
இருந்தாலும் ஒருவர் செய்த தவறுக்காக ஒரு சத்தியம் செய்தால் இந்த சத்தியத்தை அண்ணவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் வீரபாகு, ஏற்றுக்கொள்ள மாட்டாள்.
சரி, ஆகையால்
அதனால் நானே சென்று அண்ணவனுடைய சத்தியத்தை முடித்து விட்டு அது சீக்கிரமாக நமது பட்டூர் கோட்டைக்கு வந்து சேர்கிறேன்.
அகட்டு
அகட்டு வீரபாகு, இருந்தாலும் நான் அந்த வடதேசமாக வெள்ளாங்குளத்தூர் சத்தியம் சென்ற பிறகு நம்மளுடைய பட்டூர் கோட்டைக்கு ஏதேனும் ஆபத்துகள் ஏற்பட்டால் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
இருந்தாலும் சென்ற பிறகு சரி கூற வேண்டும் சாமி.
இதோ நான் சொல்கின்றேன்.
ஆகட்டும் ஆண்டவா.
வீரவாகு, இது சொல்கின்றேன். அந்த தலையூரே காளிபடை வீரவாகு அவர்கள் தலங்கூட்டி வந்தாலுமே வீரவாகு.
ஆடா தலையாரே காளிபடைகள் வீரபாகு அங்கை தடகோட்டி வந்த மாலை வீரபாகு.
அந்த மேநாட்டு வேடுவர்கள் வீரவாகு அவர்கள் மிதமெஞ்சி வந்தாலுமே வீரவாகு.
ஆண்டவா, அவர்கள் மேநாட்டி காளிவாடு ஆண்டவாரே அவர்கள் மேதமீஞ்சி வந்தாலுமே சாமியே கேளா.
பல
ஆடா
ஆண்டவா சாமி,
ஆ ஆ
தலையோரு காளிவாடே ஆண்டவாரே அவர்கள் தடதோடி வந்தாலுமே சாமியாரே.
ஆடா தலையூரு காளிவடை வீரவாகு அவர்கள் தலங்கூடி வந்தாலுமே வீரவாகு.
அவர்கள் தலையோரு காளிவாடே ஆண்டவாரே அவர்கள் தடதோடி வந்தாலுமே சாமியே கேளாம்.
வீரவாகு, நான் அண்ணவனுக்காக சத்தியம் சென்ற பிறகு அந்த கொங்கு இருபத்தி நாலு கோநாடு முப்பத்தி ரெண்டு நாட்டார்களும் ஒன்றாக திரண்டு நமது பட்டூர் கோட்டைக்கு வந்து என்னவென்றால் அடாடு கொள்ளை மாடு கொள்ளை வீரவாகு அவர்கள் அடித்தோட்டி சென்றாலுமே வீரவாகு.
ஆண்டவா சென்ற பிறகு திரண்டு வந்து ஆண்டவா ஆண்டவா சாமி அவர்கள் ஆடு கொள்ளை மாடி கொள்ளை சாமியே கேளாய் அவர்கள் ஆடி தோட்டி சென்றாலுமே ஆண்டவா கேளா.
ஆடா ஓ ஆ
ஆடு கொள்ளை மாடு கொள்ளை வைணவமாக நீதான் அடி தோற்றி போகமாலை வீரமாக.
ஆண்டவா
எனது தாலிவர்கள் சேலவரி வீரவாகு அவர்கள் தான் பாரித்து சென்றாலுமே வீரபாகு
ஆடோ தாளை மாறி சீல மாறி வீரபாகு அவர்கள் தான் பறித்து போகமாலை வீரபாகு.
வீரபாகு அன்னவர்களெல்லாம் வந்து நம்மளுடைய பட்டூர் கோட்டையிலே ஆடு கொள்ளை மாடு கொள்ளை என்று அடித்தோட்டி சென்றாலும் மற்றும் நமது பெண்டு பிள்ளைகளுடைய தாலி பறி சேலை பறி என்று தான் பறித்து சென்றாலும் தாங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
சாமி சென்றாலோ சென்றாலோ கூறப்பட்ட சாமி.
எனது தம்பியாரும் தங்கையாரும் மைத்துனாரே நீங்கள் தான் பிரிந்து போகமால வீரபாகு.
ஆடா தம்பி யாரோ தங்க யாரோ மைந்தவாகி நீயோ தான் பிரிந்து போகமாலை மைந்தவாகி.
ஆடா
ஆண்டவா
வீரபாகா
ஆடோ தம்பி யாரோ தங்க யாரோ வீரபாகு அவர்கள் தான் பிரிந்து போகமாலை வீரபாகு.
எனது உத்தமியும் தங்க வீட்டு வீரபாகு நீதான் ஊக்கமுடல் காவல் செய்வாய் வீரபாகு.
ஆண்டவா
ஆடா மூடல் தன்பியிடம் வீரபாகு நீயோ உத்த துணை நீ இருப்பாய் வீரபாகு.
ஆண்டவா
எனது பத்தினியோ தங்கையாரை வீரபாகு நீங்கள் பாங்குடார காவல் செய்வாய் வீரபாகு.
ஆடா பாட்டோர கோட்டையிலே வீரபாகு நீயோ பான்கூடானே காவல் செய்வாய் வீரபாகு.
வீரபாகு, நான் அன்னவனுக்கு சத்தியம் சென்ற பிறகு நம்மளுடைய பட்டொரு கோட்டையிலே ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் பதனமாக இருக்க வேண்டும்.
சாமி சென்ற பிறகு ஆகட்டும் சாமி.
அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய பட்டொரு கோட்டையிலே எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
இல்லாமல் எப்படி இருக்க வேண்டும் ஆண்டவா?
நமது கும்பலான கோட்டையில வீரபாகு நீங்கள் கூடி விளை யாடிடுங்கள் வீரபாகு.
ஆண்டவா
கும்பலாக கோட்டைக்குள்ள வீரபாகு நீங்கள் கூடி விளை யாடிடுங்கள் வீரபாகு.
ஆடா
ஆண்டவா
ஆ
ஆடா குந்தலாக கோட்டைக்குள்ள வீரபாகு நீங்கள் கூடி வேலை ஆடிடுங்கள் வீரபாகு.
நமது பட்டூரு கோட்டையிலை வீரபாகு நீங்கள் பதனமாக காவல் செய்வாய் வீரபாகு.
ஆடா பட்டோர கோட்டையிலே வீரபாகு நீயோ மான்கூடானே காவல் செய்வாய் வீரபாகு.
ஆண்டவா
வீரபாகு, நம்முடைய பட்டூரு கோட்டையை பதனமாக காவல் செய்ய வேண்டும் வீரபாகு.
சாமி, ஆகட்டும் சாமி.
தாங்களுடைய காவல் எப்படி எல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா? நமது பட்டூரு கோட்டையிலே நான்குதலை வாசலையும் வீரபாகு நீங்கள் நன்றாக காவல் செய்வாய் வீரபாகு.
எப்படி இருக்க வேண்டும் ஆண்டவா? ஆண்டவா, நமது நான்குதாலே வாசலுக்கு ஆண்டவாரே நான் தான் நன்றாக காவல் செய்வேன் சாமியே கேளா.
நமது நான்குதலை வாசலையும் வீரபாகு நீங்கள் நன்றாக காவல் செய்வாய் வீரபாகு.
நமது நான்குதாலே வாசலுக்கு ஆண்டவாரே நான் தான் நன்றாக காவல் செய்வேன் சாமியே கேளா.
வீரபாகு, இப்படியெல்லாம் காவல் பார்க்க வேண்டும்.
ஆண்டவா, ஆகட்டும்
நம்முடைய பட்டூர் கோட்டைக்கு எந்த ஒரு ஆபத்து வராமல் தாங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் வீரபாகு.
ஆகட்டும் சாமி,
அகட்டும், இருந்தாலும் எனக்கு விடை கொடுங்கள். நான் சென்று அண்ணவனுடைய சத்தியத்தை முடித்து விட்டது. சீக்கிரமாக நமது பட்டூர் கோட்டைக்கு வந்து சேர்கிறேன்.
ஆகட்டும் சாமி. சென்று அந்த ஆசார அண்ணவனுக்கு சத்தியத்தை முடித்து விட்டு அது சீக்கிரமாக பட்டிரு கோட்டைக்கு வந்து சேருங்கள். தாங்கள் எப்போ வருவீர் வருவீர் என்று வழி மீது விழி வைத்தவனமாக காத்துக் கொண்டிருப்பேன் ஆண்டவா. சென்று பாருங்கள், வெற்றி உமக்கே சென்று பாருங்கள் சாமி.
ஆகட்டு வீரபாகு, அப்படியே நான் சென்று வருகிறேன், சென்று வருகிறேன். இப்பொழுது என்னுடைய அரண்மனையில் உள்ள தம்பி தங்கை அனைவருக்கும் புத்தி மதிகளை சொல்லிவிட்டேன். இப்பொழுது நான் அந்த செம்பகுளம் ஆசாரிக்காக அந்த வடதேசமாக வெள்ளம் கொடுத்தூர் சத்தியம் செல்ல வேண்டும். பார்க்கின்றேன், சத்தியம் செல்ல வேண்டும். செம்பகுளம் ஆசாரியை சற்று எதிர்பார்க்க வேண்டும்.
ஆ அண்ணே செம்பண்ணே, பாவம்.
செம்பகுளம், இப்பொழுது புறப்படுவோமா சத்தியம்?
ஆண்டவா, அதுக்கு தானே நான் பொட்டியும் கையுமா வந்தது.
அதானே கேட்டேன்.
சரி
ஆண்டவா, அனைவருக்கும் புத்திமதி சொல்லிவிட்டீர்களா?
செம்பகுளம், அனைவருக்கும் புத்திமதிகளை சொல்லிவிட்டேன்.
அப்படி என்றால்
அது சீக்கிரமாக சத்தியம் செல்ல வேண்டும் அல்லவா?
ஆகட்டும் சாமி, புறப்படுங்கள் சீக்கிரமாக.
அப்படியே செல்வோம். என்றவர்க்கு புத்தி சொல்லிய என்றவர்க்கு புத்தி சொல்லி எடுத்துமே உரைத்து பொன்னர் கண்ட வெள்ளாங்குளத்தூர் கம்மனுக்கேற்ற சத்தியம் அங்கு வென்று தான் வருவோம் என்று வேண்டிய பணிகள் பூண்டு சென்றுதான் எழுந்து பொன்னர் நான் தேசி மேலேறினேனே. ஆ
தேசி மேலேறினாரா நாம் ஆம்.
செம்பகுளம், இதோ நான் காரிமட்ட லீலாவில் சவாரி வருகிறேன்.
ஆண்டவரே, ஆகட்டும்,
தாங்களும் பின்தொடர்ந்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும் சாமி, புறப்படுங்கள் சீக்கிரமாக.
அப்படியே புறப்படுவோம் செம்பகுளம். அங்கு நடந்தாரை பொன்னருமே நல்ல நாட்டை விட்டுமான தேசமாக
நடந்தாரே பொன்னருமே இப்போ நாட்டை விட்டு போடும் காட்டு வழி.
நடந்தாரை பொன்னரும் நல்ல நாட்டை விட்டுமான தேசமாக
நடந்தாரே பொன்னருமே இப்போ நாட்டை விட்டு போடும் தேசமாக.
நாட்டை விட்டுமான தேசமாக
ஏய் நாட்டை விட்டு வாட தேசமாக,
நாட்டை விட்டுமான தேசமாக
நாட்டை விட்டு வாட தேசமாக தேசமாக.
நாட்டை விட்டுமான தேசமாக
இப்போ தொடர்ந்தான செம்பா குள்ளம் வந்த தோகவல்லா கூலோ தூரறிய,
தொடர்ந்தான செண்பகோளம் அங்கை தோகவிளாங்குளம் தூர நோக்கி,
அங்கே தோகவல்லா கூல தூரறிய, அங்கே தோகவல்லா கூல தூரை நோக்கி
தோகவிளாங்குளம் தூர நோக்கி.
இப்போ குதிரை சவாரி செய்ய பொன்னர் கூடவே கல்லால் ஓடி வர
ஓஹோ குதிரை சவாரி செய்ய அங்கை கூடபகம்மாளன் கூட வரோம்.
குதிரை சவாரி செய்ய பொன்னர் கூடவே கல்லாளன் ஓடி வர
குதிரை சவாரி செய்ய பொன்னர் கூடபகம்மாளன் தொடர்ந்து வரோம்.
இப்ப கூடவே கல்லாளன் ஓடி வர
கூடபகம்மாளன் ஓடி வரேன்,
கூடவே கல்லாளன் ஓடி வர
கூடபகம்மாளன் ஓடி வாரேன்.
இந்த வழிதான் இலை சகுனம் கண்டு பொன்னர் வாகனமானது தேங்கி நிற்க
சகனமா
வழிநாடு கசவனங்கண்டு பொன்னர் ரங்கமையை நிக்கையிலே.
வழிதானிலை சகுனம் கண்டு பொன்னர் வாகனமானது தேங்கி நிற்க
வழிநாடு கசவனங்கண்டு பொன்னர் தேகி நின்றேன்,
வாகனமானது தேங்கி நிற்க ஏய் வாகனமானது தேங்கி நிற்க.
வேகி நின்றேன்.
செம்பகுளம், அதோ பார்த்தாயா, என்னுடைய அசுவமாகப்பட்டது எப்பொழுதும் தேங்கி நிற்காத அசுவமாகப்பட்டது இன்றோ தேங்கி நிற்கின்றது.
ஆண்டவா, என்ன சாமி?
என்ன காரணமாக இருக்கும் செம்பகுளம்?
சாமி
இருந்தாலும் இன்றிருந்து நாளை செல்வோமே செம்பகுளம்.
ஏன் ஏப்பா ஏன்
ஐயா, இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போலாங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
சரி
போனா அன்னைக்கே போயாகணுமுங்க.
செம்பகுளம்,
ஆண்டவா, வாகனமாக்கப்பட்டு தங்கியிருக்கிறது.
வாகனம்
இது ஒரு சகனம்னு சொல்றீங்க. உங்க அரண்மனையில் இருக்கிற ஆளுக்கு பூரா சோம்பேறி ஆளுகுங்க. அந்த குதிரைக்கு கொள்ளு வச்சிருக்க மாட்டாங்க, தீனி காட்டி தீனி வச்சிருக்க மாட்டாங்க, தண்ணி காட்டி இருக்க மாட்டாங்க. பசியின் காரணமாக அசுவமாகப்பட்டது தேங்கி நிற்கிறது.
ஆகட்டும். சரி,
இதெல்லாம் சகனம் என்று பார்த்துக் கொண்டிருந்தால் எப்பொழுது வெள்ளாங்குளத்தூர் செல்வது? இது சகனமில்லை. புறப்படுங்கள் சீக்கிரமாக வெள்ளாங்குளத்தூரை நோக்கி
அப்படியே புறப்படுவோம் செம்பகுளம்.
புறப்படுங்க போலாம்.
அங்கு நடந்தாரை பொன்னருள் தான் வாழ நாட்டை விட்டு மனதஷ்டமாக.
நடந்தாரே பொன்னருமை இப்போ நாட்டை விட்டு பாடும் தேசமாக.
அங்கு நடந்தாரை பொன்னருந்தான் வாழ நாட்டை விட்டு மனதஷ்டமாக.
நடந்தாரே பொன்னருமை இப்போ நாட்டை விட்டு பாடும் தேசமாக.
ஏ நாட்டை விட்டு மனதஷ்டமாக.
நாட்டை விட்டு பாட தேசமாக.
ஏ நாட்டை விட்டு மனதஷ்டமாக.
மறுபடியும் என்னங்க ஆண்டவா?
செம்பகுளம், அதோ பார்த்தாயா என்ன நடக்கிறது தெரியுமா?
என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியலையே
ஒண்ணு தெரியலையா செம்பகுளம்?
ஆண்டவரே.
கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வை கையில் பாராய் செண்பகுலா.
கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வைக்கையில் பாரசென்பகுலம்.
கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வை கையில் பாராய் செண்பகுலா.
அட கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வைக்கையில் பாரசென்பகுலம்.
கெட்ட சகுனங்களும் திட்டாமல் தோணுதுவார் கேளாய் செண்பகுலா.
கெட்ட சகனங்கள் திட்டமை தோணுதை கேள செண்பகுலம்.
செண்பகுலம், அதோ பார்த்தாயா, நம்மளுடைய கோட்டை விட்டு எடுத்தடி வைப்பதற்கு முன்பதாக ஒரு சகுனங்கள் ஆகின்றது.
ஆண்டவரே, என்ன சார்,
பார்த்தாயா செம்பகுலம்?
என்ன சாமி சகனம்?
அதோ பார்த்தாயா,
என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியலையே, ஒண்ணுமே தெரியலையே.
அதோ பாருங்கள், அதோ
என் கண்ணுக்கு எதுவுமே தெரியலையே, சகனம்னு சொல்றீங்க ஆண்டவா.
செம்பகுலம், இதை பார்த்தால் எதுவும் தெரியவில்லை என்று கூறுகின்றாயே செம்பகுலம்.
எனக்கு அந்த சகனம் தெரியலையே ஆண்டவரே.
அதோ பார், குன்றுமேல் நின்றுமே கூவை கூலவுதவார் பாராய் செண்பகுலா.
என்னங்க
மேல் நின்றுமே கோவை குளவுதே பாரசென்பகுலம்.
அட குன்றுமே நின்றுமே கூவை கூலவுதுவார் பாராய் செண்பகுலா.
அட குன்று மேல் நின்றுமே கோவை குளவுதே கேள செண்பகுலம்.
அட கூட்டம் கூட்டமாக ஆட்டங்களை வராய் கேளாய் செண்பகுலா.
அந்த அருது ஆகாது சகனமே கேள செண்பகுலம்.
செம்பகுளம், அதோ பார்த்தாயா, குன்றின் மேல் நின்று கூபைகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாகவே குழாவிக் கொண்டிருக்கின்றது.
ஆண்டவா. சரி
இதையெல்லாம் பார்த்தால் ஆகாத சகுனம் போல் தோணுகின்றது செம்பகுளம். செம்பகுளம் என்ன?
சாமி, மரக்கால இல்லைன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லுங்க.
சரி
நீங்க சொல்லுவீங்களா? திருட்டு போயிருக்க.
செம்பகுளம்,
குன்று மேல் என்ற கூபைகள் குழாவிக் கொண்டிருக்கிறது.
உண்மைதான்.
இது ஒரு சகனம்னு சொல்றீங்க.
இதை பார்த்தால் சகுனம் போல் தோணவில்லை.
இதை பார்த்தா எனக்கு சகனம் இல்லைங்க.
ஏன்?
இது ஒரு சகனமா?
இதுதான் கெட்ட சகுனம் செம்பகுளம்.
இது நல்ல சகனமுங்க, எனக்கு சகனம் இல்லை.
செம்பகுளம், இது தாங்களுக்கு நல்ல சகுனம் என்று கூறுகின்றாயே, இருந்தாலும் இது எனக்கு கெட்ட சகுனம் போல் தோணுகின்றது.
ஆமா சரி.
அதனால் நான் இன்று இருந்து
ஐயா ஐயா ஐயா, இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போலாங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
ஏன்?
அப்புறம்
சரி
போங்க, போய் இன்னைக்கே போய் பார்த்தாகணும்.
செம்பகுளம், நான் தான் உன்னுடைய சத்தியத்தை முடித்து தருகிறேன் என்று வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆண்டவா அப்ப வாங்க.
ஆனால் கெட்ட சகுனங்கள் அடிக்கடி அணுகின்றது. பார்த்தாயா செம்பகுளம்?
இது இது சகனம் இல்லைங்க, புறப்படுங்க போலாம்.
அதனால் செம்பகுளம் அங்கு நடந்தாரே பொன்னாருந்தான் இப்ப நாட்டை விட்டு மனதமாக
ஆ
நடந்தார பொன்னருமை இப்ப நாட்டை விட்டு வட தேசமாக, ஏ நாட்டை விட்டு வட காட்டு வழி
நாட்டை விட்டு பெருமளவு.
ரங்கு எங்க போய் வாங்குறது?
வாங்க.
வாங்க வாங்க கடை தோங்க தோங்க சுகம்.
இப்ப என்னதான் நடக்குது?
எதை என்ன ஆரம்பமே அளப்பறையா கிடக்குதான்.
என்ன சொல்ற?
எதை பார்த்தாலும் சகனங்கிறாரு.
இழுத்துட்டு போக முடியல ஐயா.
வெள்ளாங்குளத்தூர்ல கொண்டு ஒரு அமுத்து அமுத்தி தூக்கலாம்னு பார்க்கறேன். எதைப்பா இன்னும் சித்த நேரம் போனால் உங்களையே சகனம் பார்க்க
என்ன சொல்ற?
தெரியுமே. நீங்கள் அந்த கணக்கில் தான் இருக்கிறீங்க. எப்போ சொல்லுவாங்க நம்ம எந்திரிச்சு போகலாம்னு பார்க்குறீங்க. ஆனால் எத்தனை சகனம் வந்தாலும் விடுவேனா?
நீ முதல்ல விட்டு தான் பாரு.
சிக்க வச்சு விட்டுருவீங்க, எனக்கு தெரியாது. யாரு
சரி, அந்த முழுக்கை சட்டையில பகுதி போச்சுல, அதாவது வருமா வராதா? அதுவும் வராதா?
எங்கடா பண்ணாண்டு
இப்ப இங்க ரெண்டு பேரும்
எங்க போனாலும் இதுதான் புரிஞ்சு பொழைச்சுக்குங்க.
ஆனாக்கா அன்னைக்கு வந்து இரு
அவ்வளவு. ஆடா எனக்கு போட்டாங்களா பெருசா.
அந்த பா அந்த பிடி பிடிக்கலனாலும் அதுவும் வராதுன்னு பாக்குறேனே, அதுவும் போயிருக்கும்.
ஐயோ அதெல்லாம் கிடைச்ச வரைக்கும் போதும்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. எங்கடா பொண்ணாண்டவர்?
என்ன பங்களையோ அம்மா மர என்ன பங்களையோ என்னையோ நல்ல வாங்கலையோ என்ன வாங்கலையோ ஐயா உன்னையே வாங்கலையோ.